திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான் மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. இன்னைக்கு பன்னிருவர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. இன்னைக்கு நாம் பாட போகிறது 9ஆம் திருமுறை. நாம் 12 திருமுறைகளையும் பார்க்குறோம் இல்லையா? 4 திருமுறையே கொடுத்துக்கிட்டு இருந்தேன். அப்படியே கொடுத்துட்டு இருந்தால் என்ன ஆகுறது? 12 திருமுறையும் அப்படி கொஞ்சம் கொஞ்சம் போய் நாமளும் படித்து பார்க்கலாம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ராஜராஜ சோழனுக்கு பக்கபலமாக இருந்து தஞ்சை பெரிய கோயிலை வடிவமைச்சவர் அவர் தான் முழுக்க முழுக்க கருவூர் தேவர். இவர் இல்லைன்னா ராஜராஜனுக்கு ஆமாம் என்ன செய்யறதுனே புரியாது. அந்த அளவுக்கு இவர் அருமையாக ராஜராஜ சோழனுக்கு பக்கபலமாக இருந்தவர். இவர் திரைலோக்கிய சுந்தரம் திருவிசைப்பா பாடியிருக்காரு. கருவூர் தேவர் அருளிய திரைலோக்கிய சுந்தரம் திருவிசைப்பா. இந்த தலம் பேர் திரைலோக்கிய சுந்தரம். 9ஆம் திருமுறை, பண் - காந்தாரம். இதில் நாம் இந்த பாடலை இது தேவார வரிசையில் 9ஆம் திருமுறை நாம் இன்றைக்கி இந்த பாடலை பாடுவோம், படிப்போம் வாங்க. இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ்னா என்னன்னு தெரியாதவங்களுக்கும் போய் சேரணும். எல்லா தமிழ்லேயும் கொடுத்துருக்காங்க. வேறு எந்த மொழியிலேருந்தும் நம்ம புரியாத மொழியிலேருந்து எடுத்து உங்களுக்கு நான் சொல்லலை. இது தமிழில் அருமையாக எந்த மொழிபெயர்ப்பும் இல்லாமல் அருமையான தமிழில் எடுத்து காங்காச்சா அப்படின்னு தெரிஞ்சு படிக்கிறவங்களுக்கே அருமையாக புரியும். அந்த மாதிரியான அருமையான பாடல்களை கொடுத்தவங்களுக்கு நம்மளுடைய சிறந்தாழ்ந்த வணக்கத்தை சொல்லிக்குவோம். இப்போ நாம் இதை பாடுவோம். திருச்சிற்றம்பலம். நீரோங்கி வளர் கமல நீர் பொருந்தான் தன்மையன்றே ஆரோங்கி முகமலந்தாங்கு அருவினையேன் திறம் மறந்தின்று ஊரோங்கும் பழி பாராது உன் பாலே விழுந்தொழிந்தேன் சீரோங்கும் பொழிற்கோடை திரைலோக்கிய சுந்தரனே.
நையாத மனத்தினனை நைவிப்பான் இத்தெருவே ஐயா நீ உளப்போந்தா அன்று முதல் இன்று வரை கையாரத் தொழுதருவி கண்ணாரச் சொரிந்தாலும் செய்யாயோ அருள் கோடை திரைலோக்கிய சுந்தரனே. அம்பலிங்கு பகலோன் பால் அடைப்பற்றாய் இவள் மனத்தில் முன்பளிந்த காதலும் நின் முகத்தோன்ற விளங்கிற்றால் வம்பளித்த கனியே வம்பளிந்த கனியே என் மருந்தே நல் வளர்முக்கண் செம்பலிங்கே பொழிற்கோடை திரைலோக்கிய சுந்தரனே. மெய்நின்ற குழலால் தன் மனந்தரவும் வளை தராது இஞ்சின்ற கோவனவன் இவன் செய்தது யார் செய்தார் மெஞ்சின்ற தமர்க்கெல்லாம் மெஞ்சிற்கும் பண்பினரு மெஞ்சிற்கும் பண்பினரு செஞ்சின்றி இளங்கோடை திரைலோக்கிய சுந்தரனே. நீ வராது ஒழிந்தாலும் நின்பாலே விழுந்தேழை கோவாத மணிமுத்தும் குவளை மலர் சொரிந்தனவாள் ஆவா என்று அருள் புரியாய் அமரர் கணம் தொழுதேத்தும் தேவா தென் பொழிற்கோடை திரைலோக்கிய சுந்தரனே. முழுவதும் நீ ஆயினும் இம் மொய்குழலால் மெய் முழுவதும் பழுதெனவே நினைந்தோரால் பயில்வதும் நின் ஒரு நாமம் அழுவதும் நின் திறம் நினைந்தே அதுவன்றோ பெரும் பேறு செழுமதில் சூழ் பொழிற்கோடை திரைலோக்கிய சுந்தரனே. தன் சோதி எழுமேனி தவனிய பூஞ்சாய்க்காட்டாய் உன் சோதி எழில் காண்பான் ஒளிடவும் உருக்காட்டாய். துஞ்சா கண் இவளுடைய துயர் தீரு மாறுரையாய் செஞ்சாலி வயற் கோடை திரைலோக்கிய சுந்தரனே. அரும்பேதைக்கு அருள் புரியாது ஒழிந்தாய் நின் அவிர்சடை மேல் நிரம்பாத பிறை தூவும் நெருப்போடு நின் கையில் யாழ் நரம்பாலும் உயிர் இறந்தாய் உயிர் ஈர்ந்தாய் நளிர்புரிசை குளிர்வானம் பாதிரம் போது சொறி கோடை திரைலோக்கிய சுந்தரனே. ஆராத பேரன்பின் அருள் உள்ளம் குடிகொண்டு வேறாக பலர் சூழ வீற்றிருத்தி அது கொண்டு வீராடி இவள் உன்னை பொது நிற்பான் விரைந்தின்னம் தேரல் தென்பொழிற்கோடை திரைலோக்கிய சுந்தரனே.
உன்னை பொது நீப்பான் பொது நீப்பான்.
சரிந்த துகில் தளர்ந்த இடை அவிழ்ந்த குழல் இளந்தெரிவை இருந்த பரிசு ஒரு நாள் கண்டு இறங்காயம் பெருமானே. முறிந்த நடை மடந்தையர்த்தம் முழங்கொலியும் வழங்கொலியும் திருந்து விழ அணி கோடை திரைலோக்கிய சுந்தரனே. ஆரணத்தேன் பருகி அருந்தமிழ் மாலை கமழ வரும் காரணத்தின் நிலை பெற்ற கருவூரன் தமிழ் மாலை பூரணத்தால் ஈரைந்தும் போற்றிசைப்பார் காந்தாரம் சீரணைத்த பொழிற்கோடை திரைலோக்கிய சுந்தரனே.
நிலை பெற்ற கருவூரன் மாலை
திருச்சிற்றம்பலம். ஏமநல்லூர் என்ற இத்தேவார வைப்புத்தலம் முதல் ராஜராஜன் காலத்தில் திரைலோக்கிய மாதேவி சதுர்வேதி மங்கலம் எனப்பட்டது.
மாதேவி
அதுவே தற்போது திருலோக்கி எனப்படுகிறது. திருப்பனந்தாள் அருகில் உள்ளது. சுவாமி சுந்தரேஸ்வரர், அம்பாள் அகிலாண்டேஸ்வரி.
சுந்தரேஸ்வரி அம்பிகை அகிலாண்டேஸ்வரி.
பார்த்தீங்களா எவ்வளோ அருமையாக கருவூர் தேவர் பாடியிருக்கார் பாருங்க. இதில் ஒரு இடத்துல ஈர்ந்தாள்ன்றதை இறந்தாள்னு படிச்சு ஒரே ஒரு ராவில் எவ்வளோ வித்தியாசம் பாருங்க. ஈர்ந்தாள்ன்றது உயிரோடு இருக்கிறாங்க, இறந்தாள்னு வந்துடுது. ஆகையினால இதெல்லாம் குறையெல்லாம் பார்க்காதீங்க. ஏன்னா இந்த திருமுறையெல்லாம் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்குறவங்க கிடையாது. உங்களால் நான் படிக்கிறேன் இன்றைக்கி இந்த 11 இந்த 12 திருமுறைகளும் நான் தான் சொல்லியிருக்கேனே, நாங்கள் அந்த மார்கழி மாதத்தில் மட்டும்தான் மொத்தத்தையும் லைனாக படிச்சுன்னு வந்துடுவோம். நான் அந்த இதில் போய் குரூப்பில் உக்காடுறதுக்குள்ளே 1 2 படித்து முடிச்சுடுவாங்க இல்லையா. இன்றைக்கி உங்களால் நான் இன்றைக்கி படிச்சிருக்கிறேன். இந்த பாடலை அருமையாக கொண்டு வந்து சேர்த்துருக்காரு. என்ன சொல்கிறார் பாருங்க. ஒரு எனக்கு சொல்கிற மாதிரி இருக்குது, இவ இப்படியெல்லாம் கஷ்டப்படுறா, இவளுக்கு இதை கொடுங்க அப்படின்ற மாதிரி. ஆரணத்தேன் பருகி அரும் தமிழ் மாலை கமழ வரும் காரணத்தின் நிலை பெற்ற கருவூரன் தமிழ் மாலை. எவ்வளோ அருமையான வரிகள் பார்த்தீங்களா? ஆரணத்தேன் பருகி ஆரணத்தேன் ஆதே, அதை தமிழ் மாலை மனம் வீசுது. நிலை பெற்ற கருவூரான் தமிழ் மாலை இது. பூரணத்தால் ஈரைந்தும் போற்றிசைப்பார். இந்த பாட்டை யாரெல்லாம் காந்தார பண்ணில் பாடுறாங்களோ, அவர் காந்தார பண்ணில் பாடியிருக்காரு. சீரணைத்த பொழிற் கோடை திரைலோக்கிய சுந்தரனே, மொத்தம் அவங்களுக்கு நல்ல அருள் பாலிக்கணும் அப்படின்ட்டு அருமையாக சொல்கிறாரு. சரிந்த துகில் தளர்ந்த இடை அவிழ்ந்த குழல் இளந்தெரிவை இருந்த பரிசு ஒரு நாள் கண்டு இப்படியெல்லாம் உன்னையே பாடி பாடி பணிஞ்சிக்கணும், எனக்கும் டயர்டாயிட்டேன், அப்படியே நம்ம களைப்பாயிடுறோம் இல்லையா? இருந்த பரிசு ஒரு நாள் கண்டு இறங்காய் எம் பெருமானே முறிந்த நடை மடந்தையர் தம் முழங்கொலியும் வழங்கொலியும், அவங்க பாடுறதும் உனக்கு சேவை செய்கிறதும் திருந்து விழவு அணி கோடை திரைலோக்கிய சுந்தரனே அப்படின்னு சொல்லி இப்போ நம்ம பெண்களுக்காகவே பாடின மாதிரி இருக்குது. அருமையாக பாடியிருக்காரு. ஆறாத பேரன்பின் அருள் வெள்ளம் அருள் உள்ளம் குடிகொண்ட வேறாக பலர் சூழ வீற்றிருத்தி அது கொண்டு வீராடி இவள் உன்னை பொது நீப்பான் விரைந்தின்னம் தேரால் தென் பொழிற்கோடை திரைலோக்கிய சுந்தரனே. எவ்வளோ அருமையான இந்த இதில் ஞாவை எப்படி பயன்படுத்தியிருக்கார் பாருங்க. ஞா ஞா ஞான்னு நிறைய வருது பாருங்க. நாலாவது பாடலில் மைநின்று ஞாவையா எவ்வளோ நம்மளால் யூஸ் பண்ண முடியுமா, எப்படி பாடியிருக்கார் பாருங்க. மை நின்ற குழலால் தன் மணந்தரவும் வளை தாராது இஞ்சின்ற கோவனவன் இவன் செய்தது யார் செய்தார் மெஞ்சின்ற தமர்க்கெல்லாம் மெஞ்ஞிக்கும் பின் பினுரு செஞ்ஞன்றி இளன் கோடை திரைலோக்கிய சுந்தரனே. அந்த ஞா நீய அவ்வளோ அருமையாக இதில் கொடுத்துருக்காரு. அவ்வளோ அழகான இந்த பாடலை நையாத மனத்தினனை, அவருக்கு மனம் நையாது, நாம தான் பாடி பாடி அப்படியே நைய வைப்பாராம். நையாத கரையாத மனசையும் கரைய வச்சுட்டு வரான். நம்மளை எப்படி பாருங்க, கல்லை கூட கரைக்கக்கூடியவர் இல்லையா? நையாத மனத்தினனை நைவிப்பான் இத்தெருவே ஐயா நீ உலா போந்த அன்று முதல், நீ இந்த தெருவுக்கா நீ போகிற அன்னிலேருந்து இன்று வரை கையார தொழுது கண்ணார சொரிந்தாலும் செய்யாயோ அருள் கொடை.
இந்த மாதிரிலாம் நீ செஞ்சாலும் நீ எனக்கு அருள் புரிவாய் அப்படின்னு சொல்லி கரூர் தேவர் அருமையான தூய தமிழில் நம்மளுக்கு இந்த பாடலை 11 பதிகம் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்த்துருக்கேன்.
காந்தாரம் தமிழில் காந்தாரம்
கேட்டு நீங்கள் எல்லா வளமும் பெற்று வாழ இறைவனுடைய பெற வேண்டும். அதுவும் கரூர் தேவர் கரூரான்னு கூப்பிட்டேன். கரூரான்னு கூப்பிட்டவொடனே எனக்கு தஞ்சை பெரிய கோயிலில் அருமையாக தரிசனம் கொடுத்தார். போய் சேவிச்சுட்டு அருமையாக பார்த்துட்டு வந்தேன். உங்களுக்கு இதில் கரூர் தேவரை காட்டுறேன்.
ஏம்மா
எல்லாரும் அகக்கண்ணால் பாருங்கள். கரூர் தேவரை காட்டுறேன்னு போனேன். அந்த தஞ்சை கோயிலில் எடுத்த ஃபோட்டோவை டெலீட் பண்ணிட்டேன் போல இருக்குது, காணலை. சரி, இப்போ நாம் அவரை கரூர் தேவரை அகக்கண்ணால் அப்படியே நம்ம மனக்கண்ணால் சேவிச்சு ஓம் நமச்சிவாயம்.
திருவடிகளே திருவடிகளே
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
எங்கும் திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.